போயிட்டீங்க, இப்போ வாசமா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மக்கள்கிட்ட வர்றாங்க. மக்கள்கிட்ட வந்து மன்கான யாவது முஹம்மதன் இப்ப இன்ன முஹம்மதன் கதுமாத், உங்களை யாராவது முகம்மதை வணங்கினால் தெரிந்து கொள்ளுங்கள், முகம்மது இறந்து விட்டார். அல்லாவை வணங்கினால் தெரிந்து கொள்ளுங்கள், அவன் தான் இறக்காமல் உயிரோடு இருப்பான் அப்படின்னு அபூபக்கர் சொல்லி அது குர்ஆன் வசனத்தை அள்ளி போட்ட உடனே எல்லாரும் இந்த பக்கம் ஓடியாந்துடுறாங்க. அபூபக்கர் இன்னைக்கு சொல்லலன்னு சொன்னா அம்புட்டு பேர் மூத்தாளுங்கிற கருத்துல இருந்திருப்பாங்க. நம்ம அல்லாஹ் வணங்கிட்டு இருப்போம், ரசூலுல்லாஹ் வணங்கிட்டு இருந்திருப்போம். அபூபக்கர் அந்த நேரத்தில் வந்து அவர் மூலமாக அந்த தௌஹீதை அல்லாஹ் வந்து புனர் நிர்மாணம் செய்திருக்காவிட்டால் ரசூலுல்லாஹ் மூத்தாவலன்னு சொல்லி என்றென்று நிரந்தரமா இருக்கு ஆகி ஈசா நபி அவங்க வச்சிருக்காங்கல்ல அந்த ரேஞ்சுக்கு போயிருக்குமா இருக்கும். அப்ப நம்ம என்ன பார்க்கணும், இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் கூட சஹாபாக்கள் வந்து பிழை செய்திருக்கிறார்கள். நல்ல வேளைக்கு அபூபக்கர் மூலமாக அல்லாஹ் ஒரு ஹிதாயத்தை கொடுத்தான், அது மாறிவிட்டது. அப்ப நீங்க அதெல்லாம் பின்பற்றுங்கிறீங்க? நேர குர்ஆன்ல உள்ளதை பாருங்க, ஹதீஸை பாருங்க. எல்லா சஹாபாக்களும் நிறைய தவறுகள் பிழையா செஞ்சிருக்கிறாங்க, தப்பு தப்பான முடிவுலாம் செஞ்சிருக்கிறாங்க. உமர் தான் 2-3 தலாக்கு வந்து 3 தலாக்கு நாக்குனவர் அவர் தான் சொல்லி இருக்கு ஹதீஸ்ல. அவர் ஏன் ரசூலுல்லாஹ்க்கு மாத்தமா செஞ்சாரு? இப்படியான நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நமக்கு சேஃப்டி எங்க இருக்குன்னு கேட்டா அல்லாஹ் சொன்னானா ரசூல் சொன்னாங்களா, அதுதான் சேஃப்டி. அப்ப மறுமையில் அல்லாஹ் என்ன செய்வான், இதை பத்தி அழகா சொல்லி காட்டுறான். யௌம துகல்லபு வுஜூஹும் ஃபின்னார், நபி வழி நடந்தால் நரகம் இல்லைங்கிறோம்ல, அதுக்கு முத்தாய்ப்பான வசனம் என்னது? நரகத்தில் அவர்களை போட்டு புரட்டப்படும் பொழுது யாழை தன அதான் அல்லாஹ் அத்தான ரசூலா, அல்லாஹ் சொன்னதை கேட்காமல் போயிட்டோமே, ரசூல் சொன்னதை கேட்காமல் போயிட்டோமே, இன்ன அத்தானா சாதத்தனாவ குபரானா, எங்கள் தலைவர்கள் பெரியார்கள் சொல்லை கேட்டோமே, பலல் உன சபையில கெடுத்துட்டாங்களே. அப்ப நரகத்துல போடும்போது என்ன சொல்லுவோமா? அல்லாஹ் சொல்றது கேட்காம போயிட்டோமே, ரசூல் சொன்னதை கேட்கலையே, நரகத்துக்கு வந்துட்டோமே, பெரியார் மௌலான மகான்னு சொல்லி போய் நாசமாயிட்டோமே என்று நரகத்தில் போட்டு புலம்புவார்கள். அப்ப என்ன விளங்குறது? நபி வழி நடந்தால் தான் நரகம் இல்லை, பெரியார் மகான்னு சொன்னால் அதுவே நரகத்தில் தள்ளிடும். இந்த ஆயத்து காட்டுதா இல்லையா? நாளைக்கு மறுமையில் நடக்கிற விசாரணை எல்லாம் எடுத்து காட்டும் பொழுது நரகவாசிகள் அப்படிதான் சொல்ல போறான். என்ன சொல்லுவான்? யா அல்லாஹ், அல்லாஹ் சொல்ற கேளுன்னு சொன்னாங்க கேட்கல, நபிகள் நாயகத்தை பின்பற்றுன்னு சொன்னாங்க நான் கேட்காம விட்டோம், மௌலானா சொன்னார் அதை கேட்டோம், பெரியார் சொன்னார் கேட்டோம், இங்க வந்து கிடக்கிறோமே. அப்ப இதான் விளங்கிச்சா? நபி வழி நடந்தால் நரகம் இல்லை. அடுத்த பாட்டு நாவூர் படிப்பாரு, அதை நாடாத பேர்களுக்கு சொர்க்கம் இல்லை. நம்ம ஒரு பாதி தான் தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க. நபி வழி நடந்தால் நரகம் இல்லை மட்டுமில்ல, அதை நாடலைன்னா சொர்க்கமும் இல்லை. விளங்கி தான் வச்சிருக்காங்க, வேணும்னு தான் மறுக்கிறாங்க. நான் ஒரு அனுப்பாக விளங்குனா அவங்க விளங்காம இருக்கு, இல்ல தெரிந்து கொண்டே மனம் முரண்டாக என்ன செய்யறாங்க, அப்படி பேர் மறுக்கிறாங்க. அப்ப நபி வழி நடந்து அதன் மூலமாக சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன வேற என்ன தீர்மானம் இருக்கா?
இஸ்மாயில், இந்த கொஞ்சம் அமர்ந்திருக்குமா? ஒரே கடைசி அவ்வளவுதான், தீர்மானத்தோட முடிஞ்சிடும். மாநாட்டினுடைய தீர்மானத்தை மாவட்ட செயலாளர் சகோதரர் இஸ்மாயில் அவர்கள் வாசிப்பார்கள்.
அது மட்டுமா? அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் சார்பாக 23/10/2016 அன்று வேலப்பச்சாவடியில் நடைபெற்ற முகமது ரசூலுல்லாஹ் மாவட்ட மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள். முஸ்லிம்களின் வாழ் உரிமையை பாதிக்கும் வகையில், முஸ்லிம்களின் உரிமையை பறிக்கும் வகையில் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர துடிக்கும் மத்திய அரசின் சூழ்ச்சியை முறியடிக்க இன்ஷா அல்லாஹ் வரும் நவம்பர் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி அளவில் திருச்சியில் பல லட்சோப லட்சமான பெண்கள் பங்கு கொள்ளக்கூடிய பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நடத்த உள்ளது. முஸ்லிம்களின் புனித தினங்களில் ஒன்றான பக்ரீத் தினத்தன்று ஆடு, மாடு மற்றும் ஒட்டகம் ஆகியவற்றை இறைவனுக்காக குர்பானி கொடுக்க வேண்டும் என்பது இஸ்லாமிய கட்டளையிடப்பட்ட ஒன்றாகும். இந்த வருடம் சென்னை உயர்நீதிமன்றமே அதற்கு இடைக்கால தடை விதித்தது. ஒரு ஜனநாயக நாட்டில் தங்களது மத கடமையை பேணுவதற்கு முஸ்லிம்களுக்கு உரிமை உண்டு. இந்த அநியாய போக்கை மிக கடுமையான முறையில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் கண்டிக்கிறது. வருங்காலத்தில் இந்த மாதிரியான செயல்கள் நடைபெறாதவாறு மாநில அரசாங்கம் தலையிட்டு உரிய முறையில் மார்க்க கடமைகளை நிறைவேற்ற நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று ஆளும் அதிமுக அரசை மாநாட்டின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் அக்பர். நீராதாரம் என்பது எல்லா மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதே ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைப்பாடாகும். ஒரு சில இடங்களில் நீர் ஆதாரம் அதிகரித்து வெள்ளக்காடாக மாறுவதும், வேறு சில இடங்களில் நீரின்றி வறட்சி ஏற்பட்டு மக்கள் விவசாயம் உள்ளிட்ட தொழில்கள் செய்வதில் பின்னடைவை சந்திப்பதும் தொடர்கதையாகி வருகிறது. காவிரி நீர் சம்பந்தமாக கர்நாடகா மற்றும் தமிழகம் ஆகிய இரு மாநிலங்களில் நிலவும் பதட்டமும் வெறுப்புணர்வும் களையப்பட வேண்டும் என்பதே நமது நிலையாகும். இந்த விவகாரத்தில் தேசிய கட்சிகள் இரண்டும் இரட்டை வேடம் போடுகின்றன. குறிப்பாக பாஜக அமைச்சர்கள் வெளிப்படையாகவோ கர்நாடகத்திற்கு தங்களது ஆதரவை தந்து நடுநிலை தவறுகின்றனர். காவேரியில் தண்ணீர் திறந்து விடும்படி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய பிறகும் பிரதமர் மோடி வாய்மூடியாகவே இருந்து வருவதை இம்மாநாடு வன்மையாக கண்டிக்கிறது.
முந்தைய காங்கிரஸ் அரசு நியமித்த சச்சார் மற்றும் மிஸ்ரா கமிஷன்கள் முஸ்லிம்கள் கல்வி மற்றும் அரசு வேலை வாய்ப்பில் மிகவும் பின்தங்கி இருப்பதையும் தலித்துகளை விட மோசமான நிலையில் இருப்பதையும் கோடிட்டு காட்டியிருக்கின்றன. எனவே கல்வியிலும் வேலை வாய்ப்புகளிலும் மிகவும் பின்தங்கி இருக்கும் முஸ்லிம்களுக்கு மத்திய அரசில் 10% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். மேலும் மாநிலத்தில் தற்போது நடைமுறையில் உள்ள 3.5% இடஒதுக்கீட்டை உயர்த்தி வழங்குவதாக வாக்களித்த தமிழக அரசும் தனது வாக்குறுதிக்கு ஏற்ப முஸ்லிம்களின் இடஒதுக்கீட்டை உயர்த்தி வழங்க ஆவண செய்ய வேண்டும் என்றும் மத்திய மாநில அரசுகளை கேட்டுக்கொள்கிறோம். தற்போது நடைமுறையில் இருக்கும் முத்தலாக் என்ற விவகாரத்திற்கும் இஸ்லாத்திற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. குரானில் உள்ள தலாக் முறைதான் மனித வாழ்விற்கு ஏற்றது. எனவே திருக்குரானில் இருக்கும் தலாக்கையே சட்டமாக்க வேண்டும் என்று இம்மாநாடு சார்பாக கேட்டுக்கொள்கிறது. தனியார் சட்டத்தில் தலையிடுவதற்கு நீதிமன்றம் உட்பட யாருக்கும் உரிமை இல்லை என்று அரசியல் சாசனம் சட்டம் கூறுகிறது. அதையும் மீறி பொது சிவில் சட்டம் கொண்டு வர துடிக்கும் மோடி அரசை இந்த மாநாடு வன்மையாக கண்டிக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இறுதியாக நன்றியுரை மாவட்ட பொருளாளர் சகோதரர் அப்துல் ஹாதி அவர்கள் வாசிப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபை கலைவதற்கு முன்பாக ஒரு அழகான வழிமுறையை நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அந்த வழிமுறை பின்பற்றியவர்களாக இங்கிருந்து நாம் கலைந்து செல்வோம். எனவே யாரும் அந்த வழிமுறை பின்பற்றும் வரை யாரும் கலைந்து செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட மாநாட்டை மாநில மாநாடு போல மாற்றி தந்த எல்லாம் அல்ல அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். 6 மாத கால தொடர் பிரச்சாரத்தினுடைய பிரதிபலனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய கண்களுக்கு எதிரே இன்றைக்கு காட்டி தந்திருக்கிறான். 6 மாத கால தொடர் பிரச்சாரத்தினுடைய விளைவே இப்படி என்று சொன்னால், நம்முடைய இறுதி மூச்சு இருக்கும் வரைக்கும் இந்த சத்தியத்தை மக்களுக்கு மத்தியிலே எடுத்து சென்றோம் என்று சொன்னால், இன்ஷா அல்லாஹ் இந்த தமிழ்நாடு அல்ல, இது தௌஹீது நாடாக மாறும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நிச்சயம் அதை நிகழ்த்தி காட்டுவான். மேலும் அப்படிப்பட்ட இந்த மாநாடு நடைபெறுவதற்கு பெருமளவில் பொருளாதார ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் ஜஸாக்கல்லாஹு ஹைரா, அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவான். அதே போல இந்த கேவிஎன் மண்டப திடலை நமக்கு ஒதுக்கி தந்து அதனுடைய மேலாளர் ஐயா புருஷோத்தமன் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல ஒலியையும் நமக்கு அமைத்து தந்த செந்தில் ஆடியோ உரிமையாளர் குரு அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் காவல்துறை இந்த மாநாடு நடைபெறுவதற்கு பாதுகாப்பு நல்கிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். செய்தி சேகரிப்பதற்காக வந்த உளவுத்துறை அதிகாரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு மேலாக இந்த மாநாடு நடைபெறுவதற்கு பெரும் ஒத்துழைப்பு நல்கிய வாலண்டியர்ஸ், ஆண் பெண் வாலண்டியர்ஸ் அனைவருக்கும் அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலி வழங்குவானாக. சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வதூபு இலைக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒரு சாவி ஒண்ணு இருக்குது. சோ ஏதாவது காணாம இருந்தா வாங்கிக்கிறேங்க. அதே மாதிரி கேலண்டர் வெளியில விற்பனைக்கு இருக்கு, விலை 45 ரூபாய். அதே மாதிரி மாநாட்டு திடலினுடைய வசூல் 1,32,000.